அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாத குழுக்களுக்கு நமது Taj Real Estate லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் அனைத்து வாடிக்கையாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தற்போது இரண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள் வாசிக்கப்படும். இது இருபத்தி மூன்றாம். ராஜாத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, யோகேஷ் நூத்தி நாலு, வெங்கடேசன் நூத்தி ஐந்து, ஹரிஷ் நூத்தி ஏழு, கெரோலின் நூத்தி எட்டு, ஃபரான் கான் நூத்தி பன்னெண்டு, பாலாஜி நூத்தி பதிமூன்று, பாலாஜி நூத்தி பதினாலு, பாலாஜி நூத்தி பதினஞ்சு, ஃபரிதா இர்ஃபான் நூத்தி இருபத்தி ரெண்டு, குமார் நூத்தி இருபத்தி மூன்று, ராமலட்சுமி நூத்தி முப்பது, அனிதா நூத்தி முப்பத்தி ஏழு, அனிதா நூத்தி முப்பத்தி எட்டு, அனிதா நூத்தி முப்பத்தி ஒன்பது, ஷேக் ஜபீர் நூத்தி நாற்பத்தி நாலு, மீனாட்சி நூத்தி நாற்பத்தி ஏழு, கிருத்விக் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, தஸ்லிம் பானு நூத்தி ஐம்பத்தி ஆறு, விக்டர் நூத்தி அறுபது, மேரி காந்தி நூத்தி அறுபத்தி ஒன்னு, மைக்கேல் நூத்தி அறுபத்தி ரெண்டு, பிலிப்ஸ் நூத்தி அறுபத்தி மூன்று, கெவி நூத்தி அறுபத்தி நாலு, தம்புரான் தோழன் நூத்தி அறுபத்தி ஐந்து, செல்வம் சிங் நூத்தி அறுபத்தி ஆறு, ஸ்ரீனிவாசன் நூத்தி அறுபத்தி ஏழு, பாலாஜி நூத்தி எழுபத்தி ஒன்னு, ரஹீம் நூத்தி எழுபத்தி எட்டு, ஹசீனா நூத்தி எண்பது, மல்லிகா நூத்தி எண்பத்தி ரெண்டு, முனுசாமி நூத்தி எண்பத்தி மூணு, உமா மகேஸ்வரி நூத்தி எண்பத்தி நாலு, மல்லிகா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ரித்தேஷ் நூத்தி தொண்ணூத்தி மூணு, சரஸ்வதி நூத்தி தொண்ணூத்தி நாலு, மாலினி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து, அருணகிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு, நிர்மலா இருநூத்தி ஐந்து, பெனிட்டா ஜெபராணி இருநூத்தி ஆறு, ரேணுகா தேவி இருநூத்தி பதினொன்னு, ஜானகி இருநூத்தி பதினாலு, செல்வி இருநூத்தி பதினேழு, சாய் சரண் இருநூத்தி பதினெட்டு, புஷ்பா இருநூத்தி பத்தொன்பது, சுமதி இருநூத்தி இருபத்தி ரெண்டு, பேட்ரிக் ஜோசப் இருநூத்தி இருபத்தி மூணு, ராஜா சாலமன் இருநூத்தி இருபத்தி நாலு, அனிதா அன்பு இருநூத்தி இருபத்தி ஐந்து, சங்கீதா இருநூத்தி இருபத்தி ஏழு, பத்மா இருநூத்தி இருபத்தி எட்டு, கலீல் பாஷா இருநூத்தி முப்பது, சரசி இருநூத்தி முப்பத்தி நாலு, செல்வி இருநூத்தி முப்பத்தி ஆறு, லில்லி ராணி இருநூத்தி முப்பத்தி ஏழு, டோரத்தி நியூட்டன் இருநூத்தி முப்பத்தி எட்டு, வசந்தகுமாரி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு, பூபாலன் இருநூத்தி நாற்பத்தி மூணு, ஸ்ரீதர் இருநூத்தி நாற்பத்தி நாலு, முபீனா பேகம் இருநூத்தி நாற்பத்தி ஆறு, ஷர்ஃபுன்னிசா பேகம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு, திவ்யா இருநூத்தி நாற்பத்தி எட்டு, தாமோதரன் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, செல்வி இருநூத்தி ஐம்பது, அனிதா இருநூத்தி ஐம்பத்தி நாலு, வெங்கடேஷ் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து, கலைவாணி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, அஞ்சலி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு, உமேரா பானு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, சுரேஷ்குமார் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஜெர்லின் ஜெசிகா நூத்தி இருபத்தி எட்டு, ஷானு நூத்தி நாற்பத்தி ஒன்பது, பவித்ரா பிரியங்கா நூத்தி எழுபத்தி ரெண்டு, சாஷினி நூத்தி எண்பத்தி ஒன்னு, பிரித்திக்ஷா ஸ்ரீ நூத்தி எண்பத்தி ஆறு, பிரகாஷ் ஸ்ரீ நூத்தி எண்பத்தி ஐந்து, நளினி இருநூத்தி இருபத்தி ஒன்பது, யுவாஸ்ரீ நூத்தி யுவாஸ்ரீ இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பிரபாஸ்ரீ இருநூத்தி ஐம்பத்தி மூணு, ஹுரேன் ஃபாத்திமா இருநூத்தி அறுபது, ஹர்மைன் ஃபாத்திமா இருநூத்தி அறுபத்தி ஒன்னு, ஜெயலட்சுமி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அருண்குமார் நூத்தி அறுபத்தி எட்டு, விஜயலட்சுமி நூத்தி பதினாறு. அடுத்து ஜான்சன் நகர் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள் வாசிக்கப்படும். இது எழுபத்தி எட்டாவது மாத குழுக்கள். பார்த்தசாரதி இருபத்தி ஐந்து, சத்யா இருபத்தி ஆறு, பாஸ்கர் இருபத்தி ஏழு, குமார் இருபத்தி ஒன்பது பி, இந்திரகுமார் முப்பத்தி மூன்று ஏ, கமலாபாய் முப்பத்தி மூன்று பி, சொக்கினா முப்பத்தி ஒன்பது பி, சாயிதா சாயிதா நாற்பது ஏ, தாட்சாயினி நாற்பத்தி ஆறு, மல்லிகா நாற்பத்தி ஏழு ஏ, அங்கம்மாள் நாற்பத்தி ஏழு பி, வரதன் நாற்பத்தி எட்டு, கலைவாணி நாற்பத்தி எட்டு பி, சமீர் அகமது ஐம்பது ஏ, ஷோயப் அகமது ஐம்பது பி, நாகராஜ் ஐம்பத்தி எட்டு பி, நிஹா ஃபாத்திமா அறுபத்தி ஐந்து ஏ, நிஹா ஃபாத்திமா அறுபத்தி ஐந்து பி, சாயிதா சாலிஹா அறுபத்தி ஆறு ஏ, நிக்கத் சாயிபா அறுபத்தி ஆறு பி, ஃபரின் பேகம் எண்பத்தி எட்டு பி, கருணாகரன் தொண்ணூறு, ஷாஹிதா தொண்ணூத்தி ஒன்று ஏ, முகமது அஷ்ரப் அலி தொண்ணூத்தி ஒன்று பி, புஷ்பலதா தொண்ணூத்தி ரெண்டு பி, காயத்ரி தொண்ணூத்தி மூன்று பி, முருகவேல் தொண்ணூத்தி நாலு, ஆகாஷ் தொண்ணூத்தி ஏழு ஏ, ரமேஷ் நூத்தி ஒன்னு, தானேஷ்குமார் நூத்தி ரெண்டு, கோகுல்ராம் நூத்தி மூணு, விஜயா நூத்தி நாலு, கல்பனா நூத்தி ஏழு ஏ, ஆபிதா நூத்தி ஏழு பி, ஹலிமாபி நூத்தி பன்னெண்டு ஏ, சகுந்தலா நூத்தி பன்னெண்டு பி, பச்சையம்மாள் நூத்தி இருபத்தி ஐந்து, பாஞ்சாலி நூத்தி இருபத்தி ஏழு, சசி நூத்தி இருபத்தி எட்டு, ஹரிகிருஷ்ணன் நூத்தி முப்பது, இனயத்துல்லா நூத்தி முப்பத்தி ஐந்து, ஜெயஸ்ரீ நூத்தி முப்பத்தி ஒன்பது, கற்பகவல்லி நூத்தி நாற்பது, பத்மாவதி நூத்தி நாற்பத்தி ஒன்னு, தேவராஜ் சாரி தேவராஜ் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, மோனிஷ் நூத்தி நாற்பத்தி நாலு பி, லக்ஷ்மி நூத்தி நாற்பத்தி எட்டு ஏ, லக்ஷ்மி நூத்தி நாற்பத்தி எட்டு பி, குமாரி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏ, நந்தகுமார் நூத்தி ஐம்பத்தி மூன்று பி, கார்த்திக் நூத்தி ஐம்பத்தி ஏழு பி, மோனிகா நூத்தி அறுபது ஏ, ஜெயப்பிரியா நூத்தி அறுபது பி, அருள் நூத்தி அறுபத்தி ஒன்னு ஏ, வீரசிவ சங்கரி நூத்தி அறுபத்தி ஒன்னு பி, ஜெயக்குமார் நூத்தி அறுபத்தி மூன்று, ஜெகதீஸ்வரி நூத்தி அறுபத்தி நாலு பி, அமிதுன் நிஷா நூத்தி எழுபத்தி ஒன்னு ஏ, மணிகண்டன் நூத்தி எழுபத்தி ரெண்டு பி, ரிஸ்வான் கான் நூத்தி எழுபத்தி ஏழு ஏ, பவித்ரா நூத்தி எழுபத்தி ஏழு பி, ஆதிலக்ஷ்மி நூத்தி எழுபத்தி எட்டு, திலகம் நூத்தி எழுபத்தி ஒன்பது, வினோத்குமார் நூத்தி எண்பத்தி ஐந்து பி, இந்துமதி நூத்தி எண்பத்தி ஏழு பி, ஜெகதீஸ்வரி நூத்தி எண்பத்தி எட்டு ஏ, சொப்னாஸ்ரீ நூத்தி எண்பத்தி எட்டு பி, சாந்தலக்ஷ்மி நூத்தி தொண்ணூத்தி மூன்று, எலிசபெத் பிளாசியா நூத்தி தொண்ணூத்தி நாலு பி, சாந்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பி, ஹிப்பானி நூத்தி தொண்ணூத்தி ஏழு, பாஞ்சாலி நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஏ, ரிஸ்வானா பேகம் இருநூத்தி ஏழு பி, முபீனா அக்தர் இருநூத்தி எட்டு, உதயகுமார் இருநூத்தி எட்டு பி, நவீன்குமார் இருநூத்தி பதிமூணு, பாலாஜி இருநூத்தி பதினாறு பி, மோகனசுந்தரி இருநூத்தி இருபத்தி ஐந்து ஏ, கஸ்தூரி இருநூத்தி முப்பது பி, திவாகர் இருநூத்தி முப்பத்தி ஒன்னு, ஜெயசுதா இருநூத்தி முப்பத்தி ஐந்து பி, முகமது வசீம் இருநூத்தி முப்பத்தி ஏழு, ஆலியா சுல்தானா இருநூத்தி முப்பத்தி எட்டு, முகமது வசீம் இருநூத்தி முப்பத்தி எட்டு, மணி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, குரேஷியா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, அசோக் இருநூத்தி நாற்பத்தி எட்டு, ரேஷ்மா பர்வீன் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ரேஷ்மா பர்வீன் இருநூத்தி ஐம்பது, அப்துல் அசீஸ் நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏ, அருண் நூத்தி ஐந்து, குமார் நூத்தி எண்பத்தி ஒன்னு பி, சுரேஷ் நூத்தி அறுபத்தி ஏழு பி, செல்வ சுந்தரி நூத்தி பதினேழு, சாரல் ஸ்நேகலதா இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஏ, ஏசுரத்தினம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு பி, ஆண்டாள் இருநூத்தி ஏழு பி, ஷர்மிளா நூத்தி முப்பத்தி ஆறு, சந்திரேஷ் நூத்தி ஒன்பது பி. அடுத்து கார்டன் மனைப்பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள். இது எழுபத்தி நான்காவது மாத குழுக்கள். சரவணன் பதினொன்று, தாட்சாயணி பதிமூணு, வால்மூர்த்தி இருபத்தி மூன்று, சின்ன பொண்ணு முப்பது பி, எஸ்தர் நாற்பத்தி ஒன்னு ஏ, சம்ஷாத் பேகம் நாற்பத்தி ரெண்டு ஏ, ரீட்டா நாற்பத்தி ரெண்டு பி, புனிதா நாற்பத்தி மூன்று ஏ, அன்பரசி நாற்பத்தி மூன்று பி, உமா நாற்பத்தி நாலு, ஷீபா நாற்பத்தி நாலு பி, ஹாஜிரா பேகம் நாற்பத்தி ஐந்து பி, லக்ஷ்மி நாற்பத்தி ஆறு ஏ, மோகனசுந்தரி ஐம்பது பி, சரண்யா ஐம்பத்தி ஒன்று ஏ, பார்வதி ஐம்பத்தி ஒன்று பி, விஜயா அறுபத்தி ஒன்னு ஏ, ரேஷ்மா பாலசுப்ரமணியன் அறுபத்தி மூன்று ஏ, அஞ்சலி அறுபத்தி மூன்று பி, சுகுணா அறுபத்தி மூன்று பி, ரங்கநாதன் எழுபத்தி நாலு.
தற்போது டவுன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள் வாசிக்கப்படும். இது அறுபத்தி மூன்றாவது மாத குலுக்கல். சந்திரலேகா பதினெட்டு, சந்திரலேகா முப்பத்தி மூன்று, பரிமலா முப்பத்தி ஐந்து, யுவராஜ் முப்பத்தி ஆறு, பாபு முப்பத்தி ஒன்பது, தில்ஷாத் நாற்பத்தி நாலு, மொய்தீன் ஜலாலுதீன் நாற்பத்தி நாலு, பூரணி ஐம்பத்தி ஒன்னு, ஹைருனிஷா ஐம்பத்தி ஏழு, ராஜேஷ்குமார் ஐம்பத்தி எட்டு, சுமன் ஜீவா அறுபது, சுரேஷ் பழனி அறுபத்தி ரெண்டு, விஜயகுமாரி அறுபத்தி ஏழு, மங்கம்மாள் எழுபத்தி ஐந்து, தீபக் எழுபத்தி எட்டு, அமிர்தா குமார் எண்பத்தி ஒன்னு, அமுதா சுரேஷ் நூத்தி பதினாலு, குப்பு நூத்தி பதினைந்து, கலை செல்வி நூத்தி பதினேழு, கதிர்வேல் நூத்தி பத்தொன்பது, முத்துவேல் நூத்தி இருபது, ஆறுமுகம் நூத்தி இருபத்தி மூணு, சண்முக சுந்தரம் நூத்தி இருபத்தி ஐந்து, ரோஜா நூத்தி முப்பத்தி ஒன்னு, நந்தினி நூத்தி முப்பத்தி நாலு, சுபா சந்தோஷ் நூத்தி முப்பத்தி மூணு. இன்னும் சற்று நேரத்தில் குலுக்கல் நடைபெறும். தற்போது ஜான்சன் நகர் மனைப்பிரிவிற்கான குலுக்கல். முதல் பரிசு மனையெண் நூத்தி முப்பத்தி ஆறு, ஷர்மிளா மேம் வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு மனையெண் இருநூத்தி ஐம்பது, ரேஷ்மா பர்வீன் மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏ, அப்துல் அஜீஸ் சார் வாழ்த்துக்கள். அடுத்து கார்டன் மனை பிரிவில் குலுக்கல். கார்டன் மனை பிரிவின் வெற்றியாளர் மனையெண் பதினொன்று, சரவணன் சார் வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசு மனையெண் முப்பது பி, சின்ன பொண்ணு மேம் வாழ்த்துக்கள்.
அடுத்து டவுன் மனை பிரிவிற்கான குலுக்கல். முதல் பரிசு மனையெண் ஐம்பத்தி எட்டு, ராஜேஷ்குமார் சார், வாழ்த்துக்கள். டவுன் மனை பிரிவில் அடுத்த வெற்றியாளர் மனையெண் அறுபத்தி ஏழு, விஜயகுமாரி மேம், வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐக்கான குலுக்கல். முதல் வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி எழுபத்தி எட்டு, ரஹீம் சார், வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று, பிரபாஸ்ரீ, வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஏழு, சங்கீதா மேம், வாழ்த்துக்கள். அக்டோபர் மாத குலுக்கலில் வெற்றி பெற்ற நமது அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் Taj Real Estate லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த மாத குலுக்கலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.